பிரியமானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? இயேசு கிறிஸ்துவின் மகிமுள்ள நாமத்தினாலே கர்த்தர் கடந்த நாளை சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு கடந்து வர கிருபை காட்டினாரா? காட்டியிருப்பார். அவரை நம்பியிருக்கிற பிள்ளைகளை அவர் ஒரு பொழுதும் விட்டுவிட விட்டுவிடவே மாட்டார். அவரோடு கூட சேர்த்து அணைத்து அவர்களை பாதுகாத்து ரட்சிப்பார். ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே சொல்லப்பட்டுள்ள வார்த்தை என்னவென்றால், தாவீது ராஜா தன் மகனாகிய சாலமோனை பார்த்து, நீ தேவாலயத்தின் செயல்பாடுகளை ஒவ்வொன்றையும் செய்யும் பொழுது கர்த்தர் உனக்கு துணையாக இருப்பார். அவர் உன் செயல்பாடுகள் எல்லாவற்றையும் நன்றாக செய்து முடிப்பார். அவருடைய ஆலயத்தை நீ கட்ட எந்த விதமான தடையும் ஏற்படாது என்று சொல்லி தன் மகனை தைரியப்படுத்துகிறார். தன் மகனாகிய சாலமோனை அவர் ஊக்குவிக்கிறார். என்னவென்று ஊக்குவிக்கிறார்? கர்த்தருடைய சத்தியத்தை நாம் எடுத்துரைக்க முயன்றும் பொழுது ஒருபோதும் அவர் நம்மை கைவிட மாட்டார் என்று, கர்த்தர் உன் உன்னை கைவிட மாட்டார் என்று தன்னுடைய மகனாகிய சாலமோனுக்கு அவர் சொன்ன வார்த்தை. நாம கூட நம் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும். நம் பிள்ளைகளை நாம் சபிப்பதை விட்டுவிட்டு ஆசீர்வதிப்பதே நலம் என்று கருதி நம் பிள்ளைகளை நமக்கு நன்மை செய்தாலும் நன்மை செய்யாவிட்டாலும் அவர்களை நீங்க ஆசீர்வதிங்க. அவர்களை ஆசீர்வதிக்கும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கை மிகவும் சமாதானமுள்ள வாழ்க்கையாக கர்த்தர் மாற்றுவார். ஒரு தாய் தகப்பனுடைய ஆசீர்வாதமும் சாபமும் தான் பிள்ளைகளுக்கு நேரிடும். ஆனால் சபிப்பதை விட்டுவிட்டு ஆசீர்வதிப்பதே நலம் என்று கருதி நீங்க பெற்ற பிள்ளைகளை எந்த விதத்திலேயும் மனசிலே கோபப்படுத்தி கொள்ளாமல் அவர்களை வாழ்த்துங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். ஆண்டவர் உன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பார். அவர் உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டார் என்று நம் பிள்ளைகளை நாம் வாழ்த்தி ஆசீர்வதிக்கும் பொழுது அந்த வார்த்தை பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாகவே அமையும். ஒருவேளை கஷ்டங்கள், வேதனைகள், துக்கங்கள் பிள்ளைகளுக்கு நேரிடும் பொழுது நாம் கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்ள வேண்டும். ஆண்டவரே, என் மக என் பிள்ளைகளுக்கு நேரிடுகிறதான இக்கட்டான சூழ்நிலையில் மனுஷன் நம்புவதை பார்க்கிலும் உம் பேரில் பற்றுதலாயிருந்து உம்மை விசுவாசித்து உம்மை நம்பி வாழ உம்மீது பயபக்திக்குரிய பிள்ளைகளாய் என் பிள்ளைகளை மாற்றி அவர்களை பரிசுத்தப்படுத்தி அவர்கள் போகையிலும் வருகையிலும் கேடகம் கவசமாயிருந்து உம்முடைய செட்டைகளின் நிழலிலே என் பிள்ளைகளை மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளும் என்று நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய ஜெபம் கர்த்தர் நிறைவேற பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அப்பொழுது நம் குடும்பமும் நம் சன்னதியும் வம்சமும் ஆசீர்வதிக்கப்படும் என்று அறிந்து கொள்ளுங்கள். இதை மறந்து விடாமல் எப்பொழுதும் நம் மன மனதிலே வைத்து நாம் கர்த்தரிடத்திலே நம் பிள்ளைகளுக்காக, நம்முடைய வம்சத்துக்காக, நம் பேர குழந்தைகளுக்காக ஜெபிப்பதையே நாம் கற்றுக்கொள்வோம். இன்று முதற்கொண்டு அந்த நன்மையான ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஜெபமாய் ஏறெடுத்து நம் பிள்ளைகளுக்கு நாம் ஆசீர்வாதமாகவும் கர்த்தருடைய நாமத்தினாலே நம் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் காணப்படுவார்கள். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். தாவீது ஆசீர்வதித்தது போல நாமும் ஆசீர்வதித்து கர்த்தரிடத்திலே நன்மையை பெற்றுக்கொள்வோம். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.